Welcome to Face Mask Ram. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த 3000 சொச்ச பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஆனால் தொண்டர்களின் மனசாட்சி தான், அவங்களோட செயல்பாடு தான், அவங்களோட ஆதரவுனால தான் இந்த பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க. அதனால் பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு நான் பொதுச் செயலாளர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே அதே பொதுச் செயலாளர் தான் இப்போ சிக்கலை உண்டாக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்ன விதம் தான் அவருக்கு வந்து ரிவிட் அடிக்க போகுது. ஏன்னா அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் வச்சு எப்படியாச்சும் பொதுச்செயலாளர் ஆகிட்டாரு. அதே பொதுக்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு தெரிவிச்சா கண்டிப்பாக சொல்லி முடிஞ்சுச்சு. அப்போ தொண்டர்களுக்கு என்ன வேலை பார்த்தீங்கன்னா, தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இங்கே ஆக்ஷனே இல்லை, அவங்களோட பவரே இல்லாமல் தான் இருக்குது. அம்மா இருந்த காலகட்டம் வேறு, இப்போ இருக்க காலகட்டம் வேறு. இப்போ வந்து யார் தவறு செஞ்சாலுமே எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலை. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா திருப்பியும் நான் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறேன்னு சொன்னாலுமே வேகம் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. பட் இது முன்னாடியே பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கலான்ற மாதிரி எல்லாருமே சொன்னாலுமே அப்போ முட்டுக்கட்டையாக இருந்தது டெல்லி. இப்போ டெல்லியோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அனுசரணையாக இல்லை. அப்போ இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா நல்ல டைமு. கொடநாட்டை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் பரவி விட்டு எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுறதுன்னு முடிவு பார்த்தீங்கன்னா சசிகலா வந்துட்டாங்க. சுற்றுப்பயணம் போக போகிறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாமே. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கலங்கடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.